லைட்டாக பண்ணு. ஆ வேணாம் வேணாம், நல்லா இருக்கு. லைட்டாக பண்ண.
எல்லாம் வல்ல ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனுடைய அருளை பெற்று
பங்குனி உத்திரத்துக்கு வந்து சிறப்பாக வந்து பூஜைகள்லாம் நடந்து. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுனால எல்லா முருகர் கோயில்லையும் வந்து சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக வந்து எல்லா கோயில்லையும் வந்து சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்தியூரில் இருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பழனியாண்டவர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட வரலாறு என்ன, இதை பற்றி எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு முருகர் கோயில் போவோம், எங்கெங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம channel like comment share subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம பழனியாண்டவர் கோயில் வந்து இப்போ புதுசாக வந்து கட்டியிருக்குதுங்கண்ணா.
ஆமாங்க.
நம்ம கோயிலோட வரலாறு என்னங்கண்ணா?
கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு நூறாண்டுக்கு இருக்குங்க.
சரிங்க.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வெளியிலேருந்து வரப்போ இங்கே கொண்டு வந்தாங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா பராமரித்தாருங்க. அதுக்கு முன்னாடி ஊர் பொதுமக்கள் நாங்கள்லாம் பராமரிச்சோங்க.
ஆ
இப்போ வந்து மறுபடியும் கோயிலை புதுப்பிச்சதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கோயில் ஆரம்பமாயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆரம்பிக்குது.
இதில் இப்போ இப்போ வந்து பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சஷ்டி, அது போக வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் பூஜை நடக்குங்க.
ஆ ஆ
பக்தர்கள்லாம் ஓரளவுக்கு வந்து தரிசனம் செய்வாங்க.
சரிங்க.
அதான்
இப்போ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில எந்த நேரத்துக்கு வந்தால் பூஜையை பார்க்கலாங்கண்ணா?
ச க சாயந்தரம் ஆறு மணிக்கு
சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்தால் பூஜையை பார்க்கலாங்க.
பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையிலையும் பண்ணிடுவோங்க, சாயந்தரம் பண்ணுவோம்.
காலையில் சாயந்தரம்
அவங்க ஒவ்வொரு பூஜை கொடுக்குற டைம் வச்சு அதையும் பண்ணுவோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம்.
அப்படிங்க
தை தைப்பூச திருவிழா மட்டும் நல்லா சிறப்பாக செய்வோங்க. நல்லா அன்னதானம் எல்லாம் சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ணுவோம்.
சிறப்பாக செய்வீங்க. சரிங்க. தை தைப்பூசம் பங்குனி உத்திரம் சிறப்பாக பண்ணுவீங்க.
பங்குனி உத்திரம் எல்லாம் சிறப்பாக பண்ணுவோங்க. சிறப்பாக பண்ணுவோம்.
சரிங்க
லைட்டாக பண்ணு. ஆ வேணாம் வேணாம், நல்லா இருக்கு. லைட்டாக பண்ண.
பிரகாரத்தை சுற்றி வந்துங்க தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க, விஷ்ணு இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு, இந்த பக்கம் க இவர் இடும்பன் இருக்கிறாரு, கடம்பன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க முன்னாடி காவல் தெய்வமாக. அதுபோக விநாயகர், மயில் வாகனம் எல்லாமே இருக்குங்க.
சரிங்க.
அதாவது அவருக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் மக்கள் வந்து அதை த தரிசிச்சுட்டு போகிற அளவுக்கு இட வசதிகள் இருக்குது இருக்குது.
இருக்குது இருக்குதுங்க.
சுவாமியே சரணமையா, சுவாமியே சரணமையா. அன்பார்ந்த அந்தியூர்வாழ் பக்த பெருமக்கள் அனைவருக்கும் ஹரிகர ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய உத்தர பூஜை, ஐயப்பனுடைய பிறந்தநாள் விழாவான உத்தர பூஜையானது நமது அந்தியூர் தேர் வீதியில் அமைந்துள்ள கண் திறந்த மாரியம்மன் திருக்கோவிலில் ஐயப்ப பக்தர்களால் சிறப்பான முறையிலே இன்று ஐயப்பனுக்கு அபிஷேகமும் ஆராதனைகளும் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து வருகின்ற திங்கட்கிழமை நமது தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய சித்திரை திருநாள் என்று ஐயப்பனுக்கு மிக சிறப்பான முறையிலே அபிஷேகமும் ஆராதனையும் சித்திரை கனி பூஜை என்று சொல்லக்கூடிய அளவிலே கனி வகைகள் வைத்து நமது கண் திறந்த மாரியம்மன் திருவாலயத்தில் ஹரிகர ஐயப்ப பக்தர்கள் சங்கத்தின் சார்பாக மிக சீரோடும் சிறப்போடும் செய்யப்பட உள்ளதால் அனைத்து பக்தகோடி பெருமக்களும் வருகின்ற திங்கட்கிழமை சிறப்பான முறையிலே சித்திரக்கனி பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனுடைய அருளை பெற்று எல்லா வளங்களும் நலங்களும் வாழ்வில் முன்னேற்றத்தோடு வாழ வேண்டி ஹரிகரசுதன் ஆனந்த சித்தனை மனமாற பிரார்த்திக்கின்றோம். அனைவரும் வருகின்ற திங்கட்கிழமை சித்திரக்கனி பூஜையிலே நமது கண் திறந்த மாரியம்மன் திருவாலயத்தில் கலந்து கொள்ளும்படி உங்களை ஹரிகர ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
பங்குனி உத்திரங்கிறதுனால முருகன் கோயிலில் வந்து சிறப்பு அபிஷேகம் அர்ச்சனை வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. ஆங்காங்கே எல்லா முருகர் கோயில்லையும் வந்து நல்ல கூட்டம் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
வணக்கம். அந்தியூர் தேர்வீதி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இது ரொம்ப பழமை வாய்ந்தது. கிருத்திகை வழிபாட்டு குழுவின் சார்பாக மாதம் மாதம் சஷ்டி கிருத்திகைக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது சக்தி வாய்ந்த முருகர் என்பதால் இங்கே அனைத்து விசேஷ நாட்களும் மற்றும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
எந்தெந்த நேரத்தில் நடக்கும்? செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை.
செவ்வாய்க்கிழமை காலையில் அபிஷேகம் நடக்கும், காலை ஏழு மணிக்கு. அதுக்கப்புறம் அலங்கார பூஜை நடக்கும். அலங்கார பூஜை முடிந்தது மறுபடியும் மீண்டும் மாலை ஒரு அலங்காரத்தில் இருப்பார்.
ஒரு நிமிஷம்.
இந்த பாலமுருகன் தண்டாயுதபாணி சுவாமி வந்து மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்தவர். நாம் மனசில் நினச்சி வந்து வேண்டக்கூடிய காரியங்களை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துருவார். முழு மனதோடு வேண்டி அவரையே சரணாகதி அடைஞ்சால் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவார்.
கோயில் இது எங்கள் வந்து எங்கள் தலைக்கட்டு நாலு தலைக்கட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடிருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் மேலே இருக்குங்க.
சரி.
இரு கை பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும்.
இப்போ வந்து குழந்தை வேலாயுத சாமி கோயில் பங்குனி உத்திரத்துக்கு வந்து சிறப்பாக வந்து பூஜைகள்லாம் நடந்து அபிஷேக அலங்காரங்கள்லாம் நடந்து பக்த பெருமக்களுக்கு வந்து அன்னதானமும் வந்து நடைபெற்றுச்சு.
வணக்கம். நான் அந்தியூர் அருள்மிகு முத்துக்குமாரசாமி திருக்கோயிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய பெயர் தங்கவேல். இத்திருக்கோயிலானது சுமார் நா நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் இக்கோயில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக முறையில் நடைபெற்று தொடர்ந்து இக்கோயிலில் எல்லா நிகழ்வுகளும் சிறப்பாகவும் சீராகவும் நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு காலையில் அபிஷேகமும் மதியம் அலங்கார பூஜையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும்.
இங்கே வந்துட்டு ஒரு பக்கத்தில் ராஜ கணபதி, இங்கே வந்து இடும்பன் சாமி, பார்த்துட்டிங்கன்னா நவகிரகங்கள் இருக்குது. ஆ பங்குனி உத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா முருகன் கோயில்லையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக பூஜைகள், அலங்காரம், அபிஷேகம்னுமே வந்து பயங்கரமாக நடந்துச்சு. நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.